வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஊர் பெயர்கள் மன்னவர்கள் பெயர்களால் அமைந்ததை பற்றி பாண்டிய நாட்டு மன்னர்கள் பற்றி விவரமாக பார்த்தோம். இப்போ பல்லவ மன்னர்கள் பெயர்களையும் அப்படிப்பட்ட ஊர்கள் வந்து அமைந்திருக்கின்றன அப்படிங்கிறத அடுத்த 2-3 நிகழ்வுகளை வந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா பல்லவ மன்னர்களில் வந்து மிக புகழ் பெற்றவர்கள் இருந்தாங்க. அவங்கள கொஞ்சம் விவரமாக பார்க்கணும். ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் 3 நிமிஷத்தில் 4 நிமிஷத்தில் சொல்லிட முடியாது. பல்லவர்கள் ஏறக்குறைய 6 நூற்றாண்டுகள் தமிழ்நாட்டில் ஆண்டாங்க. அந்த 6 நூற்றாண்டுல 3 நூற்றாண்டுகள் மிகச் சிறப்பாக ஆண்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றது. சோழர்களை வந்து வென்று சோழர்களுடைய இதிலிருந்து முதல்ல ஆரம்பிச்சவங்க அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய ராஜ்யத்தை விஸ்தரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சிம்ம விஷ்ணு அப்படிங்கிற பல்லவர் காலத்துல தான் அவங்களுடைய ராஜ்யம் விஸ்தரிப்பு ஆரம்பித்தது. பல்லவர்கள் எங்கிருந்து வந்தாங்க? சில பேர் வந்து அவங்க வந்து தமிழர்கள் தான் சொல்லி சொல்றாங்க. ஆனா பல்லவருடைய கல்வெட்டுக்கள் முதல்ல வந்து பிராகிருதி மொழியில இருந்தது. அதுக்கப்புறம் தான் அவர்கள் வந்து தமிழ் மொழிக்கு மாறினாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னொரு இடத்துல இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணமா கேரளத்துல வந்து மன்னர்கள் வந்து 8வது நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்ல தான் தங்களுடைய கல்வெட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்? சேரர்களிலிருந்து வந்தவங்க தான் அவங்களுடைய சந்ததியினர் தான், பேர் வேற பேரு, ஆனா அவங்க பேசுனது எல்லாம் மலையாளம். அதுக்கப்புறம் அங்கிருந்த குருமார்கள் வந்து சொன்னாங்க, இங்க மக்கள்லாம் வந்து ஒரு மொழி பேசும்போது நீங்க இன்னொரு மொழியில வந்து கல்வெட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அவங்க தமிழ்ல இருந்து மலையாளத்துக்கு மாறிட்டாங்க. அந்த அனாலஜியை வச்சு பார்த்தோம்னா இவங்களும் பிராகிருதியிலிருந்து தமிழுக்கு வந்ததுக்கு அதே காரணமா இருக்க முடியும். இவர்கள் இன்னொரு தேசத்திலிருந்து வந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் தமிழ் மேல, சைவ சமயத்தின் மேல பற்றுக்கொண்டு பல சிறப்பான காரியங்கள், காஞ்சிபுரத்தில் மிகப்பெரிய பல்கலைக்கழகம் அமைந்திருந்தது, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்போ சிம்ம விஷ்ணு அப்படிங்கிறவர் வந்து 6வது நூற்றாண்டுல பிற்பகுதி இங்க தமிழ்நாட்டுல வந்து அவர் வந்து ஆண்டார். சிம்ம விஷ்ணுவர்மன் அப்படின்னு அவர் பேரு. அவர் வந்து சோழ மன்னனை அவர் வந்து கம்ப்ளீட்டா ஜெயிச்சு காவிரி நாட்டிலும் ஆணை செலுத்தினார். அதுலதான் அந்த எக்ஸ்பான்ஷன் ஆஃப் the empire அப்படிங்கிறது ஆரம்பிச்சது சிம்ம விஷ்ணு காலத்துல தான். அப்ப காவிரி கரையில கும்பகோண வட்டத்துல கஞ்சனூர் சிம்ம விஷ்ணு சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு மறுபெயர் சூட்டிட்டாங்க. வட ஆற்காட்டில் உள்ள சீய மங்கலமும் அவருடைய பெயரால தான் அமைந்ததுன்னு சொல்லுவாங்க. இவருடைய பையன்தான் மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் ஒரு பன்முகத்திறமை உள்ளவராக இருந்தார். அவர் ஒரு ஹாஸ்ய நாடகம் கூட அந்த காலத்துல எழுதியிருக்காரு. புலிகேசி கூட போரிட்டு தோத்து போயிட்டார். அதனால வந்து அவருடைய ராஜ்யம் வந்து ரொம்ப சுருங்கி போயிருந்தது. அந்த தோல்வி அவருக்கு ஒரு பெரிய மானக்கேடாக இருந்ததுங்கிறது உண்மை. அது அவருடைய பையன் நரசிம்ம பல்லவன் பதிலுக்கு பல ஆண்டுகள் கழித்து அங்கே போய் புலிகேசியுடைய தலைநகருக்கே போய் அங்கே போய் ஜெயிச்சுட்டு வந்தார். இப்போ இவர் வந்து சிற்பம், கலை இதிலெல்லாம் ரொம்ப நாட்டம் உள்ளவராக மகேந்திரவர்மன் இருந்தார். இந்த மகாபலிபுரத்தில் உள்ள குடவரை கோயில்கள் இருக்கே, அது அவர் காலத்துல தான் துவங்கினது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வட ஆற்காட்டில் வந்து மகேந்திரவாடி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அந்த ஊர்ல திருமாலுக்கு கோயில் கட்டினாரு, குளம் வெட்டியும் பணி செய்தார் மகேந்திரன். அந்த ஊர் முன்னாள்ல ரொம்ப பெரிய நகரமா இருந்திருக்கணும். ஏன்னா மகேந்திரவாடியுடைய கீழ் வீதியா இருந்த ஒரு இடம் இன்னைக்கு வந்து தனி ஊரா கீழ வீதி அப்படிங்கிற பெயரோட அதற்கு கிழக்கே 3 மைல் தூரத்தில் இருக்குன்னா ஒரு காலத்துல அந்த கீழ வீதி வரைக்கும் அந்த நகரம் வந்து இருந்திருக்கலாம். ஏற்கனவே சொன்னேன், குன்றுகளை குடைந்து குடவரை கோயில் கட்டுறது வந்து மகேந்திரன் காலத்துல தான் எழுந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா அது முற்ற முழுக்க உண்மை இல்லை. ஏன்னா இவங்க காலத்துக்கு முன்னாலேயே பிள்ளையார்பட்டியில் வந்து பாண்டியர்கள் வந்து குடவரை கோயில் கட்டியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து ரொம்ப அதை விஸ்தரிச்சாங்கிறது உண்மை. இன்னைக்கும் பல்லவ மன்னரை தாங்கிய பெயர் தாங்கி நிற்க ஊர்களில் ஒன்று வந்து சென்னைக்கு அண்மையில் உள்ள பல்லாவரம். இது வந்து பல்லவபுரம் அப்படிங்கிறது தான் பல்லாவரம் அப்படின்னு சொல்லி இன்று மருவி போய் அழைக்கப்படுகிறது. அங்கே உள்ள குகை கோயிலில் மகேந்திரவர்மனுடைய விருது பெயர்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கிறதுனால அது வந்து அந்த பல்லவன் காலத்தில் எழுந்த ஊர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்க முடியும். இதோட பல்லவர்களுடைய 2 பல்லவர்களை பற்றி முடிச்சுக்குவோம். பல்லவர்களில் நரசிம்ம பல்லவன் வந்து பரமேஸ்வரவர்மன், இவங்கெல்லாம் வந்து ஆற்றிய பணிகள், அதன் காரணமாக ஊர்கள் அவர்கள் பெயரால் இடப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதை இன்னொரு நாளில் பார்ப்போம் என்று சொல்லி இன்றைய நாளை இத்துடன் முடித்து இன்னும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.